Welcome to K M C roofing. நம்ம ரூஃபிங் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டு வேலூர் மாவட்டம் ரத்னகிரி முருகன் கோயிலோட ஸ்கூலுக்கு போட்டிருக்கிற கேரளா மாடல் ரூஃபிங் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரூஃபிங் பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலர் ஷீட் வித் ஓடு plus grey colour sheet with ஓடு. ஸோ ரெண்டு ரூஃபிங் வந்து ரெண்டு பில்டிங்க்கு மாடியில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாமே welcome போனஸாக நாங்கள் வந்து கிஃப்ட் வவுச்சர் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கிஃப்ட் வவுச்சர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து K M C roofing சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போட்டிருக்கிற இந்த வீடியோ ஃபுல் ஹெச்டியில் போட்டிருக்கோம். உங்கள் மொபைலில் குவாலிட்டி கம்மியாக ஓடிட்டு இருந்தேன் அப்படின்னா இந்த வீடியோவோட குவாலிட்டி அதிகப்படுத்தி ஃபோனை வந்து ஃபுல் ஸ்க்ரீன் மோடில் வச்சு பாருங்கள். இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட அனைத்து ஃபோட்டோவும் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நாங்கள் இந்த மாதிரி கேரளா மாடல் ரூஃபிங்கை தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா இந்த நாலு ஸ்டேட்டுமே வந்து பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி ரூஃபிங் போடணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், நாங்கள் உங்கள் இடத்துக்கு வந்து இந்த மாதிரி ரூஃபிங் வந்து அமைச்சு கொடுத்துருவோம். இப்போ நிறைய பேர் நிறைய வகை நிறைய வகையான ரூஃபிங் வந்து யூடியூப்பில் வந்து விளம்பரம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் அவங்களுக்கு எங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னா, நாங்கள் வந்து குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம். அது இல்லாமல் திறமையான ஆட்களை வச்சு வேலை செய்கிறோம். ஸோ ஒரு வேலைக்கு ரொம்ப முக்கியமானது பொருள் கிடையாது, வேலை செய்ய தெரிஞ்ச ஆள். ஸோ எங்ககிட்ட திறமையான ஆட்கள் இருக்காங்க. அதனால் வேலை நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, பார்க்கும்போது இந்த வேலை ஃபினிஷிங்காக இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு இதிலே தெரிஞ்சிடும். அடுத்தது ஷீட்லாம் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் இம்போர்ட்டட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியில் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி ஷீட் போடுறதுனால சவுண்டு இருக்கும், பட் ஆனால் உங்களுக்கு வந்து கலரும் போகாது, துருவும் பிடிக்காது. இந்த ஷீட்டுக்கு நாங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். மற்ற ப்ராடக்ட் யூடியூப்பில் விளம்பரம் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ்க்கு மேலே யாருமே கலருக்கு வாரண்டி தர மாட்டாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது அந்த மெட்டீரியலோட கம்பேர் பண்ணும்போது எங்களுக்கு இந்த ரூஃபிங் வந்து பெட்டராக இருக்குது அப்படின்னு தோணுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலையும் நல்ல திறமையான ஆட்களையும் நல்ல ஒழுக்கமான முறையிலையும் வந்து வேலை செஞ்சு கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த மாதிரி ரூஃபிங் போட இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம இந்த மாதிரியான ரூஃபிங்கை நம்ம வீட்டுக்கு முன்னாடி மாடியில், போர்ட்டிகோவுக்கு, ஃபார்ம் ஹவுஸ்க்கு, இந்த மாதிரி ஸ்கூலு, மண்டபம் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா எலிவேஷன் ப்ளஸ் பர்பஸ்க்காக இந்த ரூஃபிங் வந்து நம்ம பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி உங்களோட எல்லா மாவட்டத்துலேயுமே நாங்கள் வந்து வேலை செஞ்சுருக்கோம். உங்களோட மாவ மாவட்டத்தில் பக்கத்தில் எந்த ரூஃபிங் நாங்கள் போட்டிருக்கோம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மேலே தெரியல அந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டட் லிங்க் வரும். அதில் நாலாவது லிங்கை டச் பண்ணிங்கன்னா உங்கள் மாவட்டத்தோட பேர் போட்டிருப்போம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும். ஸோ அதில் நீங்கள் எந்த மாவட்டமோ அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் எந்தெந்த ரூஃபிங்லாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சிக்க முடியுங்க. எக்ஸ்பீரியன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆறு வருஷமாக இந்த ரூஃபிங் வந்து பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் கேரளா மாடல் மட்டும்தான் பண்ணுறோம், வேறு எந்த ரூஃபிங்கும் பண்ணுறது இல்லை. அதனால் எங்களால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூஃபிங்கை நீட்டாக அமைக்க முடியும். ஏன்னா தொடர்ச்சியாக ஒரே வேலைகளை செய்யும்போது அவங்க வந்து எந்த அளவுக்கு ப்ரொஃபஷனலாக இருப்பாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ரூஃபிங்கில் யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியலோட ஓவரால் ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மண்ணோடு போட்டிருக்கோம். அந்த மண்ணோடு பார்த்தீங்கன்னா கேரளா ஓடும் நம்ம தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படுற ஓடு கிடையாது, கர்நாடகா ஓடு. ஏன் அப்படின்னா கர்நாடகா ஓடு எல்லா ஓடை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் ஸ்பெசிஃபைடாக ஒரு கம்பெனி ஓடை மட்டும் ஒரு பத்து கம்பெனி ஓடை வாங்கிட்டு வந்து அதில் லோட் கம்ப்ரஷன் டெஸ்ட் கொடுத்து அதுக்கப்புறம் அதில் எந்த ஓடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு செலக்ட் பண்ணி அதில் ஒரு கம்பெனியில் தான் ஓடு வாங்கி நாங்கள் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு எஃபோர்ட் எடுக்கிறது யார் இருக்காங்கன்னு தெரியல. நாங்கள் எஃபோர்ட் எடுத்து நல்ல குவாலிட்டியாக வந்து பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பைப்புன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்போலோ பைப் தான். அந்த sheet German imported magnesium sheet நான் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். ஸோ மற்ற ஷீட்டை கம்பேர் பண்ணுறப்ப இந்த ஷீட் நல்லா உழைக்கும். அதே மாதிரி மற்ற ஷீட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் இருக்குதுன்னா இது நைன்ட்டி ருபீஸ் வந்துடுதுங்க. ஸோ மேட் ஃபினிஷிங் நல்லா ப்ரீமியமான இந்த ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஸ்க்ரூ எல்லாமே அலுமினியம் கோட்டட் யூஸ் பண்ணுறோம். அடுத்தது இந்த ரிட்ஜஸோட ஜாயின்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தார் ஷீட் யூஸ் பண்ணுறோம். ப்ளூ டாப் அப்படின்னு சொல்கிற தார் ஷீட்டு. ரூஃபிங்கை சுற்றி நாலு பக்கமும் வாட்டர் கட்டர்ஸ் யூஸ் பண்ணுறோம். அந்த கட்டர்ஸை வந்து ஹைட் பண்ணுற மாதிரி அந்த டிசைன் வந்து ஒயிட் கலரில் அந்த டிசைன் பார்டர் மாதிரி கொடுக்குறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபீட்டுக்கு வந்து சைட் கிளாடிங் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது மற்ற ரூஃபிங்கை பார்க்கும்போது கேஎம்சி ரூஃபிங் மட்டும் தனியாக தெரியும் உங்களுக்கு. உங்கள் வீட்டுக்கு போட்டிங்க அப்படின்னா நல்ல லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூஃபிங் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது கிரே, அப்படியே நேராக அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் தெரியும் பாருங்க அந்த மஞ்சள் கலர் பில்டிங்கில். அதில் பார்த்தீங்கன்னா ரெட் ரெட் கலர் ஷீட் போட்டிருக்கோம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பட்ஜெட்டான ரூஃபிங் தான். ஸோ பட்ஜெட் என்ன நான் சொல்ல விரும்பல அதில். ஆக்சுவலாக இந்த ஆர்டருமே அந்த சாமி பார்த்தீங்கன்னா நம்மளை யூடியூப்பில் தான் பார்த்து காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க மேனேஜர்ஸ் கூப்பிட்டுருந்தாங்க, போயிட்டு நேரில் பார்த்தோம். அவர் பார்த்துட்டு நம்ம ப்ரெசன்டேஷன் பண்ணியிருந்தோம். ஸோ சாம்பிள்ஸ் எல்லாம் காட்டியிருந்தோம். இப்படி இப்படி வரப்போகுது, இவ்வளோ பட்ஜெட் ஆக போகுது, இந்த ஒர்க்கெலாம் நாங்கள் பண்ண போகிறோம், இந்த ஒர்க்கெலாம் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விளக்கங்கள் கொடுத்துருந்தோம். அது அவங்களுக்கு பிடிச்சது வகையில் இருந்துச்சு. ஏன்னா நிறைய கொட்டேஷன் நிறைய இடத்துல வாங்கியிருந்தாலும் நம்ம கொட்டேஷன் அதிகமாக கொடுத்துருந்தாலும் நம்மளோட ப்ரெசன்டேஷன் அந்த நீட்னஸ் அவங்களுக்கு பிடிச்சதுனால இந்த வேலை நமக்கு வந்து கொடுத்தாங்க. ஓவராலாக நிறைய ரூஃபிங் நாங்கள் யூடியூப்பில் பா பார்ப்பீங்க, நீங்கள் நிறைய போட்டிருக்கோம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா பத்து பத்து கொட்டேஷன் வாங்கினவங்க தான் நம்மளுக்கு வேலை கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம எல்லாத்துலேயுமே ரேட் அதிகமாக கொடுத்துமே அந்த வேலை நமக்கு தான் கொடுத்தாங்க. ரேட்டை வச்சு யாரும் இப்போ வந்து முடிவு பண்ணி போகிறதில்ல. யாரும் நல்லா குவாலிட்டியாக வேலை செய்கிறாங்களோ அதை வந்து இப்போ கஸ்டமர்ஸ் நோக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்களும் கொஞ்சம் அவேர்னஸாக காசை பார்க்காம வேலையும் அந்த குவாலிட்டியும் ஒழுக்கமாக வேலை செய்கிறாங்களா, மரியாதை கொடுக்குறாங்களாங்கிறத பார்த்து வேலை செய்யுங்க.